ஒருத்தரால முப்பத்தி ரெண்டு வருஷம் மௌன விரதம் இருக்க முடியுமா? முடியும்னு தெரிய வந்திருக்கு ஒரு பாட்டியோட செயல்பாடு மூலமாக. ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் ராமர் கோவில் திறப்பு விழா. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுபது ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டுக்கிட்டு வந்த நிலையில அதனுடைய பிரதான பணிகள் முடிஞ்சு கோயில் கும்பாபிஷேகம் வர்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கு. கும்பாபிஷேகத்துக்கு முந்தைய கோவில் பூஜைகள் வர்ற பதினாறாம் தேதி தொடங்கி நடக்க இருக்கு. இதையடுத்து இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க போற கும்பாபிஷேகத்துல பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள், மடாதிபதிகள், சாமியார்கள்னு பலர் கலந்துக்க இருக்கிறாங்க. பொதுவா இந்த ராமர் கோவில் ஏராளமான மக்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில முக்கியத்துவம் மிக்க இடத்தை பிடிச்சிருக்கு, குறிப்பாக வட இந்திய மாநிலங்கள்ல. அந்த வகையில ராமர் மீதான பக்தியின் வெளிப்பாடா பலர் பல விஷயங்களை பண்றதை நாம கடந்த காலங்கள்ல பார்த்திருப்போம். அந்த வரிசையில ராமர் கோவில் கட்டப்படணும்ன்ற சபதத்தோட அல்லது வேண்டுதலோட கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்திலிருந்தே கடந்த முப்பத்தி ரெண்டு வருஷமா மௌன விரதம் இருந்த ஒரு பெண்மணி வர்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியோட அந்த மௌன விரதத்தை முடிக்க இருக்கிறாங்க. எண்பத்தஞ்சு வயது மூதாட்டியான இவருடைய கணவர் தேவகிநந்தன் அகர்வால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் உயிரிழந்துட்டாரு. இதுக்கப்புறமா saraswati devi தன்னுடைய வாழ்க்கையை ராமருக்காக அர்ப்பணிச்சதாக சொல்லப்படுது. பல கோவில்களுக்கு யாத்திரைகள் போறதை வழக்கமாக கொண்டிருக்கிற saraswati devi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அங்க ராமர் கோவில் கட்டப்படுற வரைக்கும் மௌன விரதம் இருக்க போறதாக உறுதி பூண்டிருக்கிறாங்க. அன்னையிலிருந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரைக்கும் தினமும் இருபத்தி மூணு மணி நேரம் மௌன விரதமும் மதியம் ஒரு மணி நேரமும் பேசிக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ராமர் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டதுக்கு அப்புறமா இருபத்தி நாலு மணி நேரமும் மௌன விரதம் இருந்திருக்கிறாங்க. அதிலிருந்து இப்போ வரைக்கும் சைகை மொழியிலேயே அவங்க பேசிக்கிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாள்ல ஆறுல இருந்து ஏழு மணி நேரங்களுக்கும் மேலாக அவர் தியானம் செய்யறதாகவும், மாலையில ராமாயணம், பகவத்கீதை போன்ற சமய புத்தகங்களை படிக்கிறதையும் வழக்கமா வச்சிருக்கிறாங்க. ஒரு முறை மட்டுமே உணவு எடுத்துக்கொள்வதாகவும் சொல்லப்படுது. காலை மாலை வேளைகள்ல ஒரு டம்ளர் பால் குடிக்கிறதாகவும் அவருடைய குடும்பத்தினர் தரப்புல சொல்லப்படுது. கடந்த திங்கட்கிழமை இரவு அயோத்திக்கு தன்னோட பயணத்தை தொடங்கி இருக்கிற சரஸ்வதி ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில்ல தன்னுடைய முப்பத்தி இரண்டு வருட மௌன விரதத்தை முடிச்சுக்க இருக்கிறதாக அவருடைய குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை பத்தி saraswati devi தெரியப்படுத்தியிருக்கிற தகவல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு சம்பவத்துக்கு அப்புறமா ராமர் கோவில் கட்டப்படுற வரைக்கும் தான் பேச போறதில்லை அப்படின்னு உறுதி பூண்டதாகவும், இப்போ அந்த கனவு நனவாகிடுச்சு அப்படின்னு மகிழ்ச்சியோட தெரிவிச்சதாகவும் சொல்லப்படுது. ஒரு கோவிலுக்காக ஒருத்தர் முப்பத்தி ரெண்டு வருஷமா மௌன விரதம் இருந்த நிகழ்வு மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு வருது.